Welcome to S M Y Puzzle World. Episode பதினான்கு, நாடுகளை பற்றிய புதிர்கள். புதிர் உலகம் ஒன்றுக்கான கேள்வி: ஆங்கிலத்தில் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் ஒன்று குறிப்பு ஒன்று, ஆறு மூணு ரெண்டு ஒன்று. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் செய்திகள்.
இன்னைக்கு வீரப்பன் யாருன்னு பாப்போம். திடீர் மனிதனால் சென்னையில் பரபரப்பு.
புதிர் உலகம் ஒன்று குறிப்பு இரண்டு, ஒன்று மூணு ஐந்து நான்கு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் விதை.
டெய்லி பார்க்குறேன், இந்த மரம் வளரவே மாட்டேங்குது.
புதிர் உலகம் ஒன்று குறிப்பு மூன்று, ரெண்டு மூணு நாலு ஒன்று. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் திருமணம் செய்தல். புதிர் உலகம் ஒன்று குறிப்பு நான்கு, ஆறு மூணு ஐந்து நான்கு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் தேவை. Unique fact: உலகிலேயே அதிகமான தீவுகளை கொண்ட நாடு, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்டது. எபிசோட் பதினான்கு, புதிர் உலகம் ரெண்டுக்கான கேள்வி: ஆங்கிலத்தில் பத்து எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் இரண்டு குறிப்பு ஒன்று, நான்கு ஐந்து ஏழு மூணு ஜி ஐந்து நான்கு ஒன்று. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் எண்ணங்கள்.
இல்ல வியாதியா?
புதிர் உலகம் இரண்டு குறிப்பு இரண்டு, எட்டு ரெண்டு மூணு நான்கு ஒன்பது. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் வழித்தடம். புதிர் உலகம் இரண்டு குறிப்பு மூன்று, எட்டு ஒன்பது ஒன்று நான்கு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையோட தமிழ் அர்த்தம் ஓய்வு. புதிர் உலகம் இரண்டு குறிப்பு நான்கு, ஏழு பத்து ஆறு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை ஒரு மரத்தை குறிக்கும். Unique fact: இந்த நாட்டை பிறந்தவுடனேயே வயசு ஒன்று, ஜனவரி ஒன்றாம் தேதி வயசு ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த மாதிரி தான் வயசை கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த நாட்டில். புதிர் உலகம் மூன்றுக்கான கேள்வி: ஆங்கிலத்தில் பத்து எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் மூன்று குறிப்பு ஒன்று, நான்கு ஐந்து எட்டு ரெண்டு ஒன்று ஒன்பது. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் சிம்மாசனம். புதிர் உலகம் மூன்று குறிப்பு இரண்டு, ஏழு மூன்று நான்கு ஐந்து ரெண்டு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை மூட்டு சம்பந்தப்பட்டதை குறிக்கும். புதிர் உலகம் மூன்று குறிப்பு மூன்று, பத்து ஒன்று நான்கு ஐந்து எட்டு ரெண்டு. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் மனிதவியல் என்பதை குறிக்கும் சுருக்கச் சொல். புதிர் உலகம் மூன்று குறிப்பு நான்கு, ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று. இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் மிக கூரிய. இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட்: மூன்று தலைமுறை தண்டனை முறை இந்த நாட்டில் உள்ளது. கொடுக்கப்பட்ட clues மூலமாக அது என்ன வேர்டுன்னு கண்டுபிடிச்சி அதன் மூலமாக அது என்ன நாடு அப்படின்னு கண்டுபிடிங்க. உங்கள் பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பத்து செகண்ட் தான் டைம்.
இந்த எபிசோட் பதினான்குக்கான விடைகள்: புதிர் உலகம் ஒன்றுக்கான விடை ஸ்வீடன், புதிர் உலகம் இரண்டுக்கான விடை சவுத் கொரியா, புதிர் உலகம் மூன்றுக்கான விடை நார்த் கொரியா. க்ளூஸுக்கான பதிலாக கீழே தந்திருக்கேன். Like, share, comment and subscribe to S M Y Puzzle World.